பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தியை நம்ம பகிரப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கு தற்போது வந்து அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இவங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபா தொகுப்பூதியம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அரசாணையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அரசாணையில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் காலியாக உள்ள எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இவர்களுக்கு மாதம் மூவாயிரம் தொகுப்பூதியம் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் வெளியிட்டிருக்கிற அரசாணையில் சொல்லியிருக்கும் விவரமாவது, சத்துணவு திட்டத்தின் கீழ் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு மதிய வேளையில் கலவை சாதத்துடன் மசாலா முட்டையும் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் துவங்கப்பட்ட இந்த திட்டம் அனைத்து மாநிலங்களிலும் பின்பற்றப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு முதல் இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு அறுபதுக்கு நாற்பது என்ற பங்களிப்பு முறையில் நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. இந்த திட்ட செயலாக்கத்தினை சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு ஒரு ஆண்டிற்கு பத்து மாதங்களுக்கு மட்டுமே ரூபாய் ஆயிரம் மத்திய அரசால் பங்காக அறுநூறு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள நாற்பத்தி மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு சத்துணவு மையங்களில் ஒரு சத்துணவு மையத்திற்கு ஒரு அமைப்பாளர், சமையல் மற்றும் சமையல் உதவியாளர் என மூன்று பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டு அவர்களுக்கு சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்துணவு பணியாளருக்கு ஏழாயிரத்தி எழுநூறு முதல் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அதே போல் சமையலருக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறு முதல் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கொடுக்கப்படுகிறது. அதே போல் உதவி சமையலருக்கு மூவாயிரம் முதல் ஒன்பதாயிரம் வரைக்கும் சிறப்பு ஊதியம் வந்து கால முறையில் வழங்கப்பட்டு வருகிறது. இது நாள் வரைக்கும் அதுதான் நடைமுறையில் இருக்குது. சத்துணவு திட்டத்தினை சீரிய முறையில் செயல்படுத்திட தற்போது காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் அவசர அவசியம் கருதி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் மாதம் மூவாயிரம் வீதம் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்ய உரிய ஆணை வழங்குமாறு சமூக நல ஆணையர் அரசை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து காலியாக உள்ள எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் ரூபாய் மூவாயிரம் தொகுப்பூதிய அடிப்படையில் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலான நாலு மாதங்களுக்கு தொகை பத்து கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஒப்பளிப்பு செய்து ஆணை வெளியிடப்படுகிறது. தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும் பணியாளர்களுக்கு பனிரெண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணியினை முடிக்கும் தகுதியான பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் நிலை ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா கிரேடு ஒன்றுக்கு போனவங்களுக்கு மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் வழங்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதிய சமையல் உதவியாளர் பணி நியமனத்திற்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி என நிர்ணயிக்கப்பட்டு குறைஞ்சபட்சம் பத்தாம் வகுப்பு அவங்க அட்டன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சென்னை மாவட்டத்தில் சமையல் உதவியாளர்களை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட இணை இயக்குனர் நியமன அலுவலராக நியமனம் செய்யப்படுகிறது. இந்த பணியிடங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்வதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அந்த அரசாணையில் கூறப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணை முழு பிடிஎஃப் வேணும்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கங்க. அந்த அரசாணையை நம்ம படித்து பார்த்த வரைக்கும் அதில் பார்வையில் ஒரு மூன்று விஷயங்களை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதை கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கடிதத்தை மேற்கோள் காட்டிப்பாங்க. அந்த கடிதத்தை மையப்படுத்தி தான் இந்த அரசாணை வந்து மெயினாக வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அரசாணையில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பணிக்கு சேருவது அப்படிங்கிற விளக்கத்தை அந்த கடைசியாக மூன்றாவதுல மேற்கோள் காட்டியிருக்கிற அந்த கடிதத்தில் வந்து அந்த வரைமுறை சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கடிதம் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒருவேளை பிடிஎஃப் கிடச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிடிஎஃப் வந்து நான் கொடுக்குறேன். கூடிய விரைவில் கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். ஸோ உறவுகள் வந்து பயன்படுத்திக்கங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவு ஆணை, அதாவது அரசாணை வந்து தற்போது வெளியிட்டிருக்கிற அரசாணையை பிடிஎஃபாக வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவலை கிராமப்புறத்தில் இருக்க அத்தனை மக்களுக்கு கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.